வாழ்வோமாக.
எங்கள் அன்பான தகப்பனே, இதோ உம் சன்னிதானத்தில் கொடி மரத்தை சுற்றி பாரத்தோடும் சுமையோடும் ஜெபித்துக் கொண்டிருந்த சூழலிலும் கூட எங்கள் பாரங்கள் சுமைகள் எல்லாம் இதோ காணாமல் போய்விடுகிற அனுபவம். எங்கள் இதயத்தில் இருக்கிற பாரங்கள் எல்லாம் இதோ சுமை சுலபமாகி இதயம் இலவாகி இருப்பதை உணர்கிறோம். எங்கள் எல்லாரையும் ஆசீர்வதியும். சந்தியாகப்பரே, சங்கடங்கள் தீர்க்கிறவரே, இதோ எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசுவீராக. அனைவரும் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். நம் சந்தியாகப்பருடைய திருக்கொடி நம்மை ஆசீர்வதிப்பதை உணர்ந்து மன்றாடுவோம்.
அண்ணலே புனித சந்தியாகப்பரே, மங்கமனத்தில் வாழ்கின்ற புனிதரே, எம் உள்ளங்களில் மகிழ்வு வெள்ளம் அருள்பவரே, உம் பரமழையால் மாந்தர் நெஞ்சம் உவகையிலே திளைக்கிறதே. எண்ணமெல்லாம் உம்மையே வாழ்க வாழ்கவென துடிக்கிறதே. வங்கமனத்தின் பெருமையே, மாபெரும் புனிதரே, துன்ப இருள் போக்கும் திருவிளக்கே, மங்கமனத்தின் பெருமையே மாபெரும் புனிதரே, துன்ப இருள் போக்கும் திருவிளக்கே. அண்ணலே எங்கள் யாகப்பரே, உம்மால் மண் வாழும் உயிரெல்லாம் மகிழ்ந்திடுதே. மங்கமனத்தின் பெருமையே மாபெரும் புனிதரே, துன்ப இருள் போக்கும் திருவிளக்கே. தேவன் இயேசுவின் உன்னத வழியில் தன்னையே தந்தாய் துணிவோடு. தேவன் இயேசுவின் உன்னத வழியில் தன்னையே தந்தாய் துணிவோடு. ஐயனே அபயம் தருவாய் என்று வந்தவர்க்கு அருள்வாய் கனிவோடு. ஐயனே அபயம் தருவாய் என்று வந்தவர்க்கு அருள்வாய் கனிவோடு. எண்ணில்லா துயர் கொண்டு உன்னையே கதி என்று நம்பினவர் கடை கலமே. எண்ணில்லா துயர் கொண்டு உன்னையே கதி என்று நம்பினவர் கடை கலமே. மண்ணில் மாதரின் கண்ணீரை துடைத்திடும் தாய் மனம் கொண்டவரே. மண்ணில் மாதரின் கண்ணீரை துடைத்திடும் தாய் மனம் கொண்டவரே. தாய் மனம் கொண்டவரே. மங்க மனத்தின் பெருமையே மாபெரும் புனிதரே, துன்ப இருள் போக்கும் திருவிளக்கே. இயேசுவின் சீடராய் மரித்தவரே, இயேசுவின் சீடராய் மரித்தவரே, தேவ அன்னையின் தரிசனம் பெற்றவரே. தேவனின் திருவடி சரணடைந்தீரே, தேவனின் திருவடி சரணடைந்தீரே. அந்த மனத்தில் வாழ்ந்திடும் புனிதரே வாழி, புனிதரே வாழி.
வியாழக்கிழமை இக்காலத்தில் நான்கு
எங்கள் மங்கமனத்தில் வீற்றிருக்கிற சக்தி நிறை சந்தியாகப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
காலத்தில் நமக்காக என்ற மாட்சியோடு
எங்களுக்கு பாதுகாவலராக இருந்து எங்களை பாதுகாக்கிற சந்தியாகப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
நான் எண்ணுகிறேன்.
தன்னை நாடி வருகிற பக்தர்கள் அனைவருக்கும் அருள்பாலிக்கிற சக்தி நிறை சந்தியாகப்பரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த நிகழ்வுகள் அனைத்தும் சிறப்பாக நடைபெற உழைத்த அனைவருக்கும் அனைத்திற்கும் நன்றி. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க, எங்கள் சந்தியாகப்பரே வாழ்க. இப்பொழுது அனைவருக்கும் ஆசீர்வாத அன்னம் வழங்கப்பட இருக்கிறது. அனைவரும் கலந்து கொள்வோம். அதைத் தொடர்ந்து கோலாட்ட நிகழ்வும் நடைபெறும். அனைவரும் பங்கெடுப்போம்.